Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 16ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனம். The book of Isaiah chapter 30 verse 19. சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாயிரங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்துல உன் கூப்பிடுதலின் சத்தம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லப்படுகிறது. இங்கிலீஷ்ல எப்படி எழுதியிருக்காங்கன்னா, at the sound of your cry the Lord will be very gracious unto you. At the sound of our cry. பாருங்க, இந்த பூமியில வந்து பலவிதமான சத்தம் இருக்குது. எத்தனையோ விதமான சத்தங்களை நம்ம கேட்கிறோம். ஆனா அந்த சவுண்ட் ஆஃப் கிரை, ஒரு அழுகையின் சத்தம், ஒரு கூக்குரலின் சத்தம் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம். அல்லேலூயா. நம்ம எப்போ அழுவோம் யோசித்து பாருங்க. நம்ம எப்போ நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து அழுகையினுடைய ஒரு வெளிப்பாடு கண்ணீர். நம்ம எப்போ அழுவோம்? சில நேரத்தில் நம்ம தேம்பி தேம்பி அழுகிறோம். சில நேரத்தில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகிறோம். எப்போ நம்ம அழுக வருது நமக்கு? நம்ம அநேக காரியத்தை உள்ள அடக்கி வைத்து அதுக்கப்புறமா நம்மளால அடக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம வெளியில இமோஷன்ஸ் வந்து வெளியில வருது. அப்படிதானே? அழுகையாக அது வெளியிலே வருகிறது. அப்படிப்பட்ட அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த பூமியில பாருங்க, இந்த எத்தனையோ பேருடைய அழுகை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, இல்லை நம்மளையே யோசித்துக்கோங்களேன், நம்ம அழும் பொழுது நம்முடைய குடும்பத்தார், அவளுடைய கணவராக இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், அவங்க நம்மளை எப்படியாக நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, மம்மி அழாதீங்கன்னு சொல்லி என்னோட கண்ணை தொடைப்பாங்க. அந்த பிள்ளைங்களே கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா எப்போவுமே வந்து நம்மளை தொடச்சி நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ண போகிறது கிடையாது. நம்முடைய ஹஸ்பண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளை நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை செய்வார்கள். அதுக்கப்புறம் இவ எப்போவுமே இப்படிதான் அழுதுட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் நம்மளை விட்டு விடலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, எந்த சூழ்நிலையில நம்ம அழுதாலும் கர்த்தர் அந்த அழுகையின் சத்தத்துக்கு ஆண்டவர் நின்று செவி கொடுக்கிற தேவன். ஆமேன். நம்ம ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், ஆகாருடைய குழந்தை அழுத சத்தத்தை கேட்டு ஆண்டவர் ஆகாருக்கு இறங்குனாங்கன்னு பார்க்கிறோம். அப்ப பாருங்க, ஒவ்வொருத்தருடைய கண்ணீருக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவன். அந்த அழுகைக்கு காரணமாய் இருக்கிறது எதுவா இருந்தாலும், அந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு பாரம் நம்மளை அமிழ்த்துவதனாலதான் நம்ம அழுகிறோம் இல்லையா?
அப்ப அந்த பாரத்துக்கு என்ன காரணம் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறாரு, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். ஆமென். உன் ஆண்டவருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது, உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு, அதாவது சவுண்ட் ஆஃப் your கிரை, உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்குகிற தேவன். ஆமென். அவர் இறங்குகிற தேவன் என்று மட்டும் போடல, அவர் உருக்கமாக இறங்குகிற தேவன். He is a compassionate God. ஆண்டவர் மனதுருகுகிற தேவன். உருக்கம்னா அப்படி உருகி போறது, மெல்ட் ஆகுறது இல்ல, அந்த அளவுக்கு ஆண்டவர் இறங்குவார். இன்னைக்கு நீங்க எதற்காக அழுது தேவ சமூகத்துல நீங்க அழுகுறீங்க? ஒருவேளை வெளியில பார்ப்பதற்கு நம்ம அழுகையை நம்ம அடக்கி கொள்ளுகிறோம். எல்லாரும் முன்னாலேயும் அழுதா அது ஒரு வீக்னஸ். இன்னைக்கு உலகம் அழுதா என்ன சொல்லுது? சைன் ஆஃப் வீக்னஸ்ன்னு சொல்லுது. அதனாலதான் சொல்லுவாங்க, பசங்க அழக்கூடாது, ஆம்பளை பிள்ளைங்க அழக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஸ்ட்ரென்த்து போயிடுதான். அழுதாங்கன்னா எல்லார் முன்னாலேயும் அவங்க ரொம்ப வீக்கா தெரியுறாங்களாம். ஆனா ஆண்டவர் அப்படி பார்க்கல பிரியமானவர்களே. அதனாலதான் இன்னைக்கு அநேகர் வெளியில அநேகருக்கு முன்பாக அழுவது இல்லை, தனிமையிலே அழுகிற அநேக காரியங்கள் உண்டு. இவன் தாவீது கூட சொல்றார்ல, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என்னுடைய தலையணையை கண்ணீரால நனைத்தேன்னு சொல்றார். யாரும் தெரியாம எத்தனை முறை நம்ம அழுதுருக்கிறோம், யாருக்கும் அறியாமல் எத்தனை முறை அழுதுருக்கிறீங்க, அதெல்லாம் ஆண்டவர் கணக்குல வச்சிருக்கிறேன்னு சொல்றார். சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, நம்முடைய அழுகையெல்லாம், நம்முடைய டியர்ஸ், நம்முடைய கண்ணீரையெல்லாம் ஆண்டவர் என்ன செய்கிறார், நான் துருத்தியில பாட்டில்னு சொல்லி போட்டிருக்குது, ஆண்டவர் பாட்டில்ல வச்சு அதை கணக்கு பார்க்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்மளே நம்மளுடைய கண்ணீரை வந்து கணக்கு பார்ப்போமா? பார்க்கவே மாட்டோம். எவ்வளோ கண்ணீர் சிந்துறோம், அதெல்லாம் நம்ம கணக்குல வச்சிருப்போமா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் ஆண்டவர் கணக்குல வச்சிருக்காராம். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்ம மேல பாசமா இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்ம மேல அன்பா இருக்கிறாங்க. ஒருவேளை எனக்கு யாருமே அன்பு செய்ய இல்லையேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. உங்களை படைத்த தேவன் உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனாலதான் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க அழும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அவர் உருக்கமாய் இறங்குகிற தேவன். அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆண்டவர் உன்னுடைய அழுகையின் சத்தம், உன்னுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்ட மாத்திரத்துல அவர் மறு உத்தரவு அருளுவார். ஆண்டவர் ஆன்சர் பண்ணுவார். எதை அழுது அழுது நம்ம ஜெபம் பண்ணி கேட்கிறோம், எந்த காரியத்துக்காக நீங்க அழுது ஜெபிக்கிறீங்க, அந்த காரியத்துக்கு கட்டாயமா ஆண்டவர் மறு உத்தரவு கொடுப்பார். ஆமென். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்றாங்க, இனி நீ அழுது கொண்டு இராய், இனிமே நீ அழுது கொண்டு இருக்க மாட்டாய், இனிமே நீ உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் விட ஆண்டவர் விட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய அழுகைக்கு வந்து ஆண்டவரை மனமுருக்கத்தோடு இறங்குகிற தேவன் மாத்திரமல்ல, அழுகையை தன்னுடைய ஆணிப்பாய்ந்த கரத்தினால ஆண்டவர் துடைக்கிற தேவன் மட்டுமல்ல, அதுக்கு மறு உத்தரவு கொடுத்து அந்த அழுகைக்கு என்ன காரணமோ அதை ஆண்டவர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். ஆமென். எதற்காக நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களோ, ஒருவேளை மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க பிரைவேட்டா தனிமையில அழுகிற எந்த காரியமா இருந்தாலும் அதை கர்த்தர் நிச்சயமாய் அறிந்திருக்கிறார். ஆண்டவருக்கு தெரியும் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்றார், அந்த காரியத்தை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். அந்த காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல விடுதலையை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பார். எப்போ மாறுதல் வரும், எப்போ என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும், இப்படியே தான் என் வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் மாற்றத்தை கொண்டு வருவார். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ அழுது கொண்டு இராய், இனிமே நீ அழுது கொண்டு இருக்கிற விதமாக இருக்க மாட்டாய். ஆண்டவர் சிரிப்பை நமக்கு கொடுப்பார். ஆண்டவர் சந்தோஷத்தை கட்டளையிடுகிற தேவன், நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. காலை வேளையில ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற அந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு அருமையான கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம அன்னைக்கு பார்க்கிறோம், மார்த்தாள் மரியாள் தன் சொந்த சகோதரன் மரித்து போய்விட்டான் என்று சொல்லி கல்லறையில நின்று அழுத போது ஆண்டவருக்கு தெரியும் அவர் உயிரோடு எழுப்ப போறோம்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் வசனம் சொல்லுது, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு யாரெல்லாம் கண்ணீர் விடுகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து கண்ணீர் விடுகிற ஒரு தேவன். ஆமென். நம்மளோடு சேர்ந்து அழுற தேவன். நம்மளுடைய துக்கங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். ஆண்டவர் ஏன் தெரியுமா அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்தாங்க கல்வாரி சிலுவையில? நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு தானே. நம்ம அழுது கொண்டு இருக்கக்கூடாது, நம்ம துக்கமா இருக்கக்கூடாது. ஆமென். எந்த கவலையா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல வச்சுட்டு ஆண்டவர் இன்னைக்கு வசனம் கொடுத்திருக்கிறாங்க, இனி நீ அழுது கொண்டிராய். நீ கூப்பிடும்போது ஆண்டவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார், மறு உத்தரவு கொடுக்கிறார். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பீங்கப்பா, நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பிரேயர்ல நீங்க எந்த சூழ்நிலையில வந்திருந்தாலும் சரி, அழுகையோடு கூட ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் சரி, அந்த அழுகைக்கு காரணமா இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி உங்களை சந்தோஷத்தோடு அனுப்புவாராக. Isaiah 30ஆம் அதிகாரம் 19வது வசனம், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?